Hi friends, welcome to SR IAS Academy. இந்த வீடியோல யூனிட் 7ல காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் இந்த டாபிக்ல இருக்க புக் இன்சைட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற இந்த யூனிட் கீழே வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக மக்கள் எப்படி, ஒரு பழங்குடியினர் எப்படி வந்து வந்தாங்க, அடுத்தது விவசாயிகள் எப்படி வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க, அடுத்தது அப்படியே மக்கள் ஒரு பெருங்கலகம் ராணுவத்துல என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு அமைப்பா ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி உருவாச்சு, அதுக்கு அடுத்தது இப்படியே மக்கள் ஒன்று திரண்டு எப்படி இந்த ஆங்கிலேய ஆட்சியை வந்து ஒழிச்சிட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இருக்கிறதா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் கீழே வருது. ஓகேவா? இதுல இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். 1757ஆம் ஆண்டு ஜூன் 23 நடைபெற்ற பிளாசி போர் ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்பட்ட வங்காள நவாப் யார்? பிளாசி போர்ல யார் தோற்கடிக்கப்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிராஜ் உத் தௌலா தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்காளத்தில் இருந்த வட்டிக்கு பணம் கொடுப்போர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? வங்காளத்துல வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க ஜகத் சேத்துக்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 3, பிளாசி போரின் போது ஆங்கிலேய படையின் தலைமை தளபதியாக இருந்தவர்? Answer Robert Clive. Plassey போருக்கு பின் வங்காளத்தின் புதிய நவாபாக நியமிக்கப்பட்டவர்? பிளாசி போர்ல சிராஜ் உத்தௌலா வந்து தோற்கடிக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆங்கிலேயர்களுக்கு அப்போ யார் உதவி பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மீர் ஜாபர் உதவி பண்ணியிருப்பாரு. ஸோ மீர் ஜாபரையே வந்து அடுத்த வங்காள நவாபா வந்து நியமிச்சிருப்பாங்க. ஆன்சர் மீர் ஜாபர். வங்காளத்தின் புதிய நவாபாக நியமிக்கப்பட்ட மீர் ஜாபரிடம் இருந்து கிழக்கிந்திய கம்பெனி பெற்ற தொகை எவ்வளவு? சோ அந்த போருக்கு உதவி பண்ணி சிராஜ் உத்தௌலாவை தோற்கடிச்சிட்டாங்க. இதற்காக ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மீர் ஜாபர்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க. எவ்வளவு அந்த அமௌண்ட்னு கேக்குறாங்க. 2,25,00,000 இவ்வளோ அமௌண்ட். ஆக்சுவலா இந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு அவங்க எங்க இங்கிலாந்துல யூஸ் பண்றாங்க. ஓகேவா? அவங்க ஜவுளித்துறையை வந்து நல்லா டெவலப் பண்றாங்க. இங்க வந்து தொழில்லாம் வந்து மந்தமாகுது. ஸோ அங்க டெவலப் பண்ணிட்டு அவங்க பொருட்களை என்ன பண்றாங்க, இங்க கொண்டு வந்து இறக்குமதி செய்யறாங்க. ஸோ ஆங்கிலேயர்களோட வர்த்தகம் வந்து பெருகுது, இந்திய தொழில்கள் வந்து நலிவடையுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1818ஆம் ஆண்டு ஃபராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஃபராசி இயக்கம் வந்து ஹாஜி சரியதுல்லா இவரனால தொடங்கப்பட்டதுதான் வந்து ஃபராசி இயக்கம். ஓகேவா? இவங்களாம் வந்து எதுல வருவாங்கன்னா விவசாயிகளின் கிளர்ச்சி கீழே வருது.
ஓகேவா? நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, எனவே வாடகை வசூலிப்பது அல்லது வரி விதிப்பது என்பது இறை சட்டத்திற்கு எதிரானது என்று அறிவித்தவர்? ஆன்சர் டுடுமியான். இந்த விவசாயிகள் கிளர்ச்சி ஃபராசி இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹாஜி ஷரியத்துல்லா இருப்பாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் டுடுமியான் இந்த ஃபராசி இயக்கத்துக்கு தலைமை எடுத்து வந்திருப்பாரு. ஓகேவா? டுடுமியான் தான் சொல்றாரு நிலங்கள்லாம் கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேவா? Previous year question. 1862இல் டுடுமியான் இறந்த பிறகு ஃபராசி இயக்கத்தை வழிநடத்தியவர் யார்? டுடுமியானுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஜி ஷரியத்துல்லா, அடுத்து டுடுமியான், அவருக்கு அப்புறம் யாரு இந்த ஃபராசி இயக்கத்தை வழிநடத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நோவாமியான் என்பவர். ஓகேவா? நெக்ஸ்ட், இஸ்லாமிய மத போதகர் டிடுமீர் தலைமையேற்று நடத்திய கிளர்ச்சி. இது வந்து டிடுமீர் தலைமையேற்று நடத்திய கிளர்ச்சி வந்து வஹாபி கிளர்ச்சி. இது யாருக்கும் யாருக்கும் வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்காரர்களுக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக தொடங்கப்பட்டதுதான் வந்து இந்த வஹாபி கிளர்ச்சி. ஓகேவா? குறிப்பா ஜமீன்தாரி முறையினால ஒடுக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய விவசாயிகள் இவங்க சார்பா வந்ததுதான் இந்த வஹாபி கிளர்ச்சிங்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பும் ஆகிய இடங்களில் கோல் கிளர்ச்சி நடந்த ஆண்டு. கோல் கிளர்ச்சி என்ன ஆண்டுல நடைபெற்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1831ல இருந்து 1832 இதுல நடந்ததுதான் வந்து இந்த கோல் கிளர்ச்சிங்கிறது. ஓகேவா? இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் பகுதியோட அரசர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா இந்த வரி வசூலிக்கிறதெல்லாம் வந்து யார்கிட்ட விட்டுருப்பாருன்னா அந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கள்ட்ட வந்து அந்த பொறுப்பை விட்டுருப்பாரு. சோ வட்டிக்கு பணம் வாங்கி வாங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடைசியா அந்த பழங்குடியினரை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி அந்த இடத்துல இருந்து வெளியேற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? அவங்க நிலங்களெல்லாம் ஆக்கிரமிச்சுட்டு வட்டி கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியேற்றிடுவாங்க பழங்குடியினர்களை. சோ கோல் கிளர்ச்சிங்கிறது பழங்குடியினர் கிளர்ச்சி 1831ல இருந்து 32ல நடந்தது. ஓகேவா? எந்தெந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஒடிசா, அதுலையும் குறிப்பா சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பும் இந்த பகுதிகளில் நடந்ததா அந்த கோல் கிளர்ச்சிங்கிறது. கோல் கிளர்ச்சி யார் தலைமையில் நடந்தது? கோல் கிளர்ச்சி அப்படிங்கிறது பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் இவங்க தலைமையில் நடந்ததுதான் கோல் கிளர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் கோல் கிளர்ச்சி பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடு. கொள்ளையடித்தல், கலவரம் செய்தல் ஆகிய வழிகளில் கோல்களின் தொடக்க கால போராட்டம் இருந்திருக்கு. இது கரெக்ட். வட்டிக்கு பணம் கொடுப்போர் மற்றும் வர்த்தகர்கள் கொல்லப்பட்டனர். ஏன்னா இவங்க தானே அவங்க நிலங்களை ஆக்கிரமிச்சு அவங்க அனுப்புறாங்க. ஸோ இவங்களை கொன்றிருக்காங்க. மேளங்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் வெளியாட்களை வெளியேறச் செய்தும் அவங்க எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க கோல் கிளர்ச்சியில. இதுவும் கரெக்ட். ஸோ ஆப்ஷன் டி இவை அனைத்தும் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜ்மஹால் மலையை சுற்றிலும் இருந்த வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்ட பழங்குடியினர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சந்தேலர்கள்.
இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்மஹால் அப்படிங்கிற மலையை சுற்றி வாழ்ந்து வந்தாங்க. ஓகேவா? இவங்களோட சந்தேலர்களோட இடம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாமின் ஐகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வாழ்ந்த இடம் சந்தேலர்களோட இடம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிரந்தர குடியிருப்புகளை, அதாவது ஜமீன்தாரி மாதிரி ஒரு முறையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து வெளியேற்றுவாங்க சந்தேலர்களை. ஸோ இதனால கோவம் அடைஞ்சுதான் சந்தாலர்கள் கிளர்ச்சி வரும். பழங்குடியினர் கிளர்ச்சியில இது ஒன்று. பழங்குடியினர் கிளர்ச்சியில என்னென்ன பார்க்குறீங்கன்னா கோல் கிளர்ச்சி, சந்தேலர்கள் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, இதெல்லாம் பார்ப்போம். இது சந்தேலர்கள் கிளர்ச்சி. ஓகேவா? 1854ஆம் ஆண்டு பல இடங்களில் மகாஜன்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு எதிராக குறிவைத்து நடந்த சமூக கொள்ளை நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கியவர் யார்? 1854 இந்த ஆண்டு வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எதுல வரும்னா இதுவும் இந்த சந்தாலர்கள் கிளர்ச்சியில தான் வரும். அதுல ஃபர்ஸ்ட் வந்து கொள்ளை அடிக்கிறது மூலமா வந்து அவங்களோட புரட்சியை வந்து அவங்க காட்டுவாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீர் சிங். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. 1855இல் சித்து மற்றும் கண்ணோ சந்தேலர்கள் கிளர்ச்சியில இவங்க தலைமையில தான் நடந்திருக்கும். இவங்க வந்து சகோதரர்கள். ஓகேவா? கடவுள்கிட்டேருந்து இவங்களுக்கு ஒரு தேவ செய்தி கிடைச்சது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. இது கரெக்ட். Will மற்றும் விஷம் தடவிய அம்புகளை ஏந்தியவாறும் கோடரிகள், கத்திகள் ஆகியவற்றுடனும் ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூர் நோக்கி கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்ட பேரணியாக சென்றனர். இதுவும் கரெக்ட். 1855இல் சந்தாலர்கள் வசம் இருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்துவது பற்றிய சட்டம் நிறைவேற்றப்பட்டு சாந்தல் பர்கானா மண்டலம் என்ற தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் இந்த சட்டம் நிறைவேறியது. இதுவும் கரெக்ட். ஸோ இந்த சந்தாலர்கள் கிளர்ச்சியின் விளைவா வந்து பாத்தீங்கன்னா பெரிய கிளர்ச்சியா நடந்திருக்கும். ஸோ இதுல நிறைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து சந்தாலர்கள்லாம் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த சட்டம் தான் வந்து இது சந்தல் பர்கானா மண்டலம் அப்படின்னு. ஓகேவா? இது எல்லாமே அப்போ கரெக்ட். ஆப்ஷன் டி தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் முண்டா கிளர்ச்சியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முண்டா இன மக்கள் கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு விவசாயம் செய்யும் முறைக்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க முண்டா இன மக்கள் அப்படின்னா அவங்களுக்குள்ள இது பண்ணி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து விவசாயம் செய்வாங்க. அந்த முறைக்கு குண்டக்கட்டி அப்படின்னு பேர். ஓகேவா? தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்த பழங்குடியின தலைவர் யார்? பிர்சா முண்டா. இவர் தான் வந்து அவர் கடவுளோட தூதர், கடவுள் வந்து எனக்கு செய்தி சொல்றாரு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு அருள்வாக்கு சொல்ற மாதிரி சொல்லுவார். ஓகேவா? இது மூலமா மக்கள் நிறைய பேரை திரட்டியிருப்பாரு. இந்த முண்டா கிளர்ச்சிங்கிறது நடந்திருக்கும். இதுல வந்து யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அனைத்து நிலங்களும் கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டுடுமியான். ஓகேவா? கடவுள்கிட்டேருந்து தேவ செய்தி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சித்து மற்றும் கண்ணோ. கடவுளோட தூதர்னே தன்னை சொன்னவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிர்சா முண்டா. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், 1889ஆம் ஆண்டு எந்த நாளில் முண்டா இன மக்கள் வன்முறையை கையில் எடுத்தனர்?
ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, கிறிஸ்துமஸ் நாள். ஓகேவா? என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல முக்காவாசி இந்த முண்டாயின மக்கள் வந்து நிறைய பேர் கிறிஸ்டியன்ஸா மாத்த வச்சிருப்பாங்க, மத மாற்றம் நடந்திருக்கும். ஸோ அந்த கிறிஸ்துமஸ் நாள்ல தான் வந்து இந்த கிளர்ச்சி வந்து பெருசா ஆரம்பிக்கும். என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களும் அதே தான், அம்பு எரிஞ்சு தாக்குறது, இந்த மாதிரி காவல் நிலையங்கள்ல எல்லாம் தாக்கியிருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய பேரை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. இதுல பிர்சா முண்டா அவரையும் வந்து 1900ல அடுத்த வருஷத்துல கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சிறையிலேயே வந்து இறந்திருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழைவது தடுக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 1908. அதாவது 1900ல தான் வந்து அந்த இது இவர் இறந்திருப்பாரு பிர்சா முண்டா. அதுக்கப்புறமா ஒரு 8 வருஷம் கழிச்சு இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படுது. ஓகேவா? பழங்குடி மக்கள் இடத்துல மத்தவங்க வந்து ட்ரெஸ்பாசஸ் not அலௌடுங்கிற மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 1857ஆம் ஆண்டின் பெருங்கலகத்துக்கான காரணங்களில் கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, வாரிசு இழப்பு கொள்கை ஒரு காரணம். ஓகேவா? அரசருக்கு நேரடி வாரிசு இல்லாதப்போ என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலேயர்கள் அந்த ஆட்சி பகுதியை ஆங்கில ஆட்சி பகுதியோட இணைச்சிருவாங்க. ஐரோப்பிய சிப்பாய்களுடன் ஒப்பிடுகையில் இந்திய சிப்பாய்களுக்கு வந்து ஊதியமும் கம்மியா இருந்துச்சு, தரக்குறைவாகவும் நடத்தப்பட்டாங்க. அப்புறம் மதம் மாற்றம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள். ஓகேவா? அதே மாதிரி அவங்களோட சீருடை விஷயங்கள்லயுமே வந்து நிறைய சேஞ்சஸ் வந்ததும் ஒரு பிரச்சனை. உடனடி காரணம் இந்த பெருங்கலகத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கி. இந்த துப்பாக்கியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட குண்டுகள்ல வந்து ஒரு உரை மாதிரி மேல இருக்கும் கார்ட்ரிஜஸ்னு. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்ததுனால அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா பசுக்கள் வந்து இந்துக்களுக்கு புனிதமானதாகவும் பன்றிகள் வந்து முஸ்லிம்களுக்கு புனிதமற்றதாகவும் இருந்திருக்கு. ஸோ பிரச்சனை வந்து இந்த புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கி தான் வந்து இதுக்கு காரணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கியின் குண்டின் பொதுயுறையில் எந்த விலங்கின் கொழுப்புகள் தடவப்பட்டிருந்தது? ஏற்கனவே பார்த்ததுதான், பசு மற்றும் பன்றி, இது ரெண்டோட கொழுப்புகளுமே தடவப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட், என்ஃபீல்டு ரக துப்பாக்கியை பயன்படுத்த மறுத்து மங்கள் பாண்டே ஐரோப்பிய அதிகாரியை தாக்கிய நாள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொல்கத்தா பக்கத்துல பாரக்பூர்னு இருக்கும். அந்த பிளேஸ்ல தான் வந்து இந்த என்ஃபீல்டு ரக துப்பாக்கி வருது அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? ஸோ அதை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐரோப்பிய அதிகாரியை தாக்கியிருக்காரு மங்கள் பாண்டேங்கிறவர். மார்ச் 29. ஓகேவா? 1857 மார்ச் 29. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1857 மே மாதம் 11ஆம் தேதி எங்கிருந்து டெல்லி செங்கோட்டை நோக்கி ஒரு குழுவாக சிப்பாய்கள் அணிவகுத்து சென்றனர்? ஸோ மங்கள் பாண்டே வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த மாதிரி ஐரோப்பிய அதிகாரியை தாக்கிட்டாரு. அங்க ஒரு பிரச்சனை அடிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா மங்கள் பாண்டே இந்த சில ராணுவ வீரர்களை, இந்திய ராணுவ வீரர்களையும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெயில போட்டு சிலருக்கு தூக்குல கொண்டுடுறாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா அங்கங்க கலவரம் வெளியே வந்து மீரட்ல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குழுவா போயிட்டு ஜெயில இருக்கிற அந்த இந்திய சிப்பாய்களை விடுதலை செய்யறாங்க. அங்கேருந்து புரட்சி ஆரம்பிக்குது. ஸோ மீரட்ல ஆரம்பிச்சு டெல்லி நோக்கி 1857 மே 11 அப்போ சிப்பாய்கள் போறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், 1857 பெரும் கழகத்தின் போது இந்துஸ்தானத்தின் மாமன்னராக ஷாஹின்சாஹி ஹிந்துஸ்தான் என்று அறிவிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இரண்டாம் பகதூர் ஷா. இரண்டாம் பகதூர் ஷாவை தான் வந்து எல்லாரும் இங்கே மீரட்லேருந்து கிளம்பி போயிட்டு மக்கள் எல்லாருமே திரண்டு அவர் இந்துஸ்தானத்தின் பேரரசராக அறிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பொறுத்துக, எங்கெங்கெல்லாம் இந்த பெருங்கலகம் நடந்தப்போ என்னெல்லாம் நடந்துச்சு, அங்க இருந்த இந்திய தலைவர்கள் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ லக்னோல யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் மஹால். பரைலியில யாருன்னா கான் பகதூர். கான்பூர்ல நானா சாஹேப். ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1857ஆம் ஆண்டு நடந்த பெரும் கலகம் அடக்கப்பட்டு இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஆன்சர், ஸோ கலகத்தை அடக்கிட்டு இரண்டாம் பகதூர் ஷா தான் அரிச்சாங்களே அரசரா, ஸோ அவரை வந்து நாடு கடத்திடுறாங்க பர்மாவுக்கு. குறிப்பாக அங்கே ரங்கூன்கிற பிளேஸ்க்கு நாடு கடத்திடுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடாளுமன்றத்தால் நேரடியாக ஆட்சி அதிகாரம் செலுத்தப்படும் ஆங்கிலேய அரசின் காலனிகளில் ஒன்றாக இந்தியா அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1858 நவம்பர். ஸோ விக்டோரியா மகாராணி வந்து என்ன பண்றாங்கன்னா 1857 அந்த பெருங்கலகம் வெடிச்சிச்சு இல்லையா, இதற்கப்புறம் அங்கே பெரிய டிஸ்கஷன் ஆகி கடைசியாக 1858 நவம்பர்ல வந்து விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து இந்தியாவோட பொறுப்பு யார்கிட்ட போகுது அப்படின்னா நேரடியாக பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு வந்துருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் 1857ஆம் ஆண்டுக்கு பிறகு நிர்வாகத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களில் தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஸோ 1857 இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, பெருங்கலகம் நடக்குது. அதனால என்னென்ன சேஞ்சஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய நிறுவனங்கள் மற்றும் மதம் தொடர்பான விஷயங்களில் ஆங்கிலேய அரசு தலையிடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டுருக்காங்க. கரெக்ட். ராணுவத்தின் கட்டமைப்பில் இந்தியர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டது. ஸோ இந்தியர்களோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. ஏன்னா இந்தியர்கள் தான் ரொம்ப கலகம் பண்ணிட்டாங்க இல்லையா, அது வந்து அவங்களுக்கு டேஞ்சர். ஸோ அதனால இந்தியர்களோட கவுண்ட் வந்து குறைச்சிட்டாங்க. முக்கியமான பதவிகள் மற்றும் பொறுப்புகள் இந்தியர்களுக்கு அளிக்கப்பட்டது. இது தவறு. ஓகேவா? ஏன்னா முக்கியமான பொறுப்புகள் அவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கலவரம்லாம் நடக்கிறப்போ அது அவங்களுக்கு மைனஸாக தான் அமையும். ஸோ that அவங்க இந்த சென்டென்ஸ் தப்பு. முக்கியமான பதவிகள் பொறுப்புகள்ல இந்தியர்கள் இருந்தாங்கன்னா அது அவங்கள்ட்ட பிடுங்கிட்டாங்க. நெக்ஸ்ட், கூர்காக்கள் மற்றும் சீக்கியர்கள், பதான்கள் இவங்க எல்லாருமே, அதாவது இந்துக்கள் அல்லாத குழுவினர், முஸ்லீம்களும் சிலர் வந்து இல்லைங்கிற மாதிரி தான் அவங்களெல்லாம் எடுத்துட்டு, ராஜபுத்திரர்கள் இவங்களெல்லாம் எடுத்துட்டு அதிகமாக வந்து ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி இந்த கூர்காக்கள், சீக்கியர்கள், பதான்கள் இவங்க எல்லாத்தையுமே வந்து ராணுவத்தில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்றதுனால ஆப்ஷன் சி தான் இதுக்கு correct answer. Next question, Neel Darpan இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர் யார்? அதாவது இண்டிகோ கிளர்ச்சின்னு வந்து நடந்திருக்கும் இந்தியாவில். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் வந்து இந்த செயற்கை சாயம் அப்படிங்கிறது பூசப்படுது, நீலச்சாயம்ங்கிறது செயற்கையாக கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவுரி செடி அப்படின்னு ஒரு செடி இருக்கும். அந்த செடியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு அதை ஃபேக்டரியில போட்டு அதுல இருந்து நீலச்சாயத்தை எடுப்பாங்க. ஸோ ஐரோப்பியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியர்களுக்கு ஒரு அட்வான்ஸ் தொகை மாதிரி கொடுத்துட்டு அவங்கள அவுரி பயிரிட சொல்றாங்க. நாளடைவில் வந்து அது அவுரி உணவு பயிர் பயிரிடக்கூடாது, அவுரி தான் வந்து நீங்க கண்டிப்பா பயிரிடணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தப்படுறாங்க.
ஸோ இப்படி இந்த முன்தொகையை வாங்கிட்டு இவங்க பயிர் பண்ணி அதை கொடுத்ததுக்கப்புறம் அந்த விளைச்சலுக்கான காசை கொடுக்குறப்ப அவங்க கம்மியான, ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை தான் விவசாயிகள்கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இப்போ விவசாயிகள் மறுபடியும் கடன்ல மாட்டிக்கிறாங்க. இப்படியே அது தொடருது. திரும்பவும் அப்படிங்க அவுரியே போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு இதுலேயே ஒரு சைக்கிள் மாதிரி இதே பண்ண சொல்றாங்க, அவுரியை வந்து பயிரிட சொல்லி. ஸோ இந்த பிரச்சனையினால வந்தது தான் வந்து இண்டிகோ கிளர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ நீல் தர்பன் இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்னு சொல்லி இந்த தலைப்புல இந்த விஷயங்களை அப்படியே ஒரு நாடகமா எழுதினவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீன்பந்து மித்ரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிராக கலவரங்கள் நிகழ்ந்த பூனா அருகே உள்ள சூபா என்ற கிராமத்தில் நிகழ்ந்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தக்கான கலவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி வந்து இந்த வட்டிக்கு பணம் கொடுக்கறதுல தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதுல குறிப்பா ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனால சூபா அப்படிங்கிற கிராமத்துல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஒரு தொடர்ந்து ஒரு 30 கிராமங்கள்ல வந்து இந்த பிரச்சனை எழுந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தக்கான கலவரங்கள் அப்படிங்கிறது எந்த வருஷம்னா 1875. கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? சென்னை வாசிகள் சங்கம் 1890ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறு. 1852 தான் வந்து சென்னை வாசிகள் சங்கம். ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் தவறு, மற்றதெல்லாம் கரெக்ட். கிழக்கிந்திய அமைப்பு 1866, சென்னை மகாஜன சபை 1884, பூனா சர்வஜனிக் சபை 1870. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Answer A O Hume, Allan Octavian Hume. இவர் வந்து ஒரு வெள்ளையர். இவர் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிறதுக்கு வித்துட்டு இருப்பார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக இருந்தவர் யார்? 1885. ஆன்சர் வந்து WC Banerjee, Umesh Chandra Banerjee. Next question, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் அமர்வு நடைபெற்ற நாள்? ஆன்சர் 1885 டிசம்பர் 28. வங்கப்பிரிவினை நிகழ்ந்த ஆண்டு? ஆன்சர் 1905. வங்கப்பிரிவினைக்கு காரணமான இந்திய வைசிராய். வங்கப்பிரிவினை யாருனால வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ஷன் பிரபுனால வந்ததுதான் வங்கப்பிரிவினை. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. 1905 அக்டோபர் 16 தான் வந்து வங்காளம் அதிகாரப்பூர்வமா பிரிவினையாச்சு. அந்த நாளை துக்க நாளா அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறது கரெக்ட். ஆயிரக்கணக்கானவர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கங்கை நதியில புனித நீராடி வந்தே மாதரம் பாடலை பாடிட்டே கல்கத்தாவோட சாலைகள்ல அணிவகுத்து போறாங்க. இதுவும் கரெக்ட். காந்தியடிகள் கெய்சர் இ இந்த் என்ற பட்டத்தையும் ரவீந்திரநாத் தாகூர் நைட்ஹுட் என்ற பட்டத்தையும் திருப்பி அளித்தனர். இது கரெக்ட். ஆனா இது எந்த இன்சிடென்ட்டுக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக்குக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வராது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏவும் பியும் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், லால் பால் லால் என்று அறியப்பட்ட தலைவர் அல்லாதவர் யார்? ஸோ தீவிர தேசியவாதிகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லால் பால் லால்னு குறிப்பாக ஒரு 3 பேரை சொல்லுவாங்க. அந்த 3 பேர்ல இதுல இல்லாதவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி வரமாட்டார். பிபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய், இவங்க 3 பேரையும் தான் லால் பால் லால்னு சொல்லுவாங்க. தென்னிந்தியாவில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார். லோகமான்யா என்று அழைக்கப்பட்டவர் யார்? லோகமான்யா என்று அழைக்கப்பட்டவர் பாலகங்காதர திலகர்.
கீழ்கண்டவற்றுள் தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் என்ன? அரசியலமைப்பு வழிகளை பயன்படுத்திய பிரிட்டிஷ் பேரரசுக்குள் தன்னாட்சியை அடைவது, தன்னாட்சி பகுதி டொமினியன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வேணுங்கிறது கரெக்டு. இலக்குகளை அடைய வன்முறை அல்லாத அரசியல் சாசன வழிமுறைகளை கையாள்வது, இது எல்லாமே வந்து தன்னாட்சி இயக்கத்தோட குறிக்கோள்கள். Answer D. Lucknow ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1916ஆம் ஆண்டு தான் லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்றது. ஸோ இங்கே இந்த ஒப்பந்தத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸும் சரி முஸ்லீம் லீக்கும் சரிமே எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அண்ட் தனி தொகுதி கொடுக்கறதாகவும் முஸ்லீம் லீக்கு காங்கிரஸ் ஒத்துக்கிட்டாங்க. நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். யாருன்னா சந்தேகர்கள். இவங்கள தான் வந்து விரட்டியிருப்பாங்க அவங்க சொந்த இடத்துல இருந்து. ஓகேவா? ஜமீன்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமின் ஐகோ ராஜ்மஹால் மலைக்குன்றுகள்லேருந்து இவங்கள தான் விரட்டியிருப்பாங்க. கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதி யார்? ஆன்சர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த 3 பேர் லால் பால் லால், ஸோ பிபின் சந்திரபால், இவர் தீவிர தேசியவாதி. இதில் வந்து இந்த டாபிக் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே வந்து ஐஎன்எம்ல புக் இன்சைட்ஸ் கொஸ்டின் இருக்க வீடியோ ஆல்ரெடி 2 போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். டைம் இருந்தால் போய் அதையும் படிங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Subscribe to our channel. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.